இயற்கையின் அதிசயங்களை நம்மால் தினமும் காண முடியாது. சில தருணங்கள் உலகத்தின் வரலாற்றையே மாற்றும் வகையில் இருக்கும். அப்படியான ஒரு அதிசயம்தான் ஸ்பெயினில் நடந்து இருக்கின்றது. 29 வயதான தொழிற்சாலை தொழிலாளி ஆஞ்சல் இதால்கோ இதுவரை மனிதர் யாரும் நேரில் கண்டிராத ஒரு அரிய விலங்கின் புகைப்படத்தை பதிவு செய்துள்ளார். அது வெள்ளை நிறத்தில் காணப்படும் ஐபீரியன் லினக்ஸ் என்று அழைக்கக்கூடிய ஒரு மிருகம். லினக்ஸ் என்றால் என்ன என்பது குறித்து பார்ப்போம். லினக்ஸ் என்பது பூனை இனத்தைச் சேர்ந்த ஒரு காட்டு விலங்கு. இது முக்கியமாக ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் பகுதியில் மட்டுமே வாழ்கிறது. இந்த விலங்கு பொதுவாக மஞ்சள் நிறம் கொண்டது. அதன் உடலின் கருப்பு புள்ளிகளுடன் காணப்படும். அவை சிறிய அளவில் இருந்தாலும் அதிரடியான வேட்டையாடும் திறன் கொண்டவை. இவை ஐரோப்பாவின் மிகப்பெரிய விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. மேலும் இந்த இனம் என்பது தற்போது அழிவின் விளிம்பில் உள்ள இனமாக அறிவிக்கப்பட்டு இருக்கின்றது. லூசிசம் என்றால் என்ன? இப்போது முக்கிய கேள்வி, இந்த வெள்ளை லினக்ஸ் எப்படி உருவானது? இதற்கு காரணம் லூசிசம் எனப்படும் மரபணு மாற்றம். லூசிசம் என்பது விலங்குகளில் தோலில் உள்ள நிறப்பொருள் மெலனின் குறைவாக வெளிப்படும் ஒரு இயற்கை மாற்றம். இதனால் விலங்கின் தோல் அல்லது முடி வெள்ளையாக அல்லது வேறு நிறமாக மாறும். அது அல்பினோ விலங்குகளிலிருந்து வேறுபட்டது. ஏனெனில் லூசிசம் உள்வகையில் கண்கள் சாதாரணமாக நிறத்தில் இருக்கும். ஆஞ்சல் இதால்கோவின் அனுபவம். ஒரு நாள் ஸ்பெயின் தெற்கு பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் இதால்கோ தனது கேமராவுடன் இயற்கை புகைப்படம் எடுத்து சென்றிருந்தார். அப்போது திடீரென ஒரு வெள்ளை நிற விலங்கு அவரது கண்களில் பட்டது. அவர் முதலில் அது நரி அல்லது புலிக்குட்டி என்று நினைத்தார். ஆனால் நெருங்கி பார்த்தபோது அது வெள்ளை நிற லினக்ஸ் என்று புரிந்தது. அவர் உடனே அதை படம் பிடித்தார். அந்த தருணம் இயற்கை வரலாற்றில் புதிய பக்கத்தை எழுதியது. விஞ்ஞானிகளின் எதிர்வினை என்ன என்பது குறித்து பார்ப்போம். இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியானவுடன் விஞ்ஞானிகள் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர். ஏனெனில் இதுவரை லூசிசம் கொண்ட ஒரு ஐபீரியன் லினக்ஸ் என்ற விலங்கு ஒருபோதும் கண்டறியப்படவில்லை. இது இயற்கையின் மரபணு மாற்றங்கள் எவ்வளவு வியப்பூட்டக்கூடியவை என்பதை உறுதி செய்தது. வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள் தற்போது அந்த பகுதியை கவனமாக கண்காணித்து வருகிறார்கள். மேலும் அந்த அரிய வகை விலங்கின் இயக்கத்தை பதிவு செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு வெறும் புகைப்படம் அல்ல, இது இயற்கையின் பல்வகை தன்மையை நினைவூட்டும் ஒரு முக்கிய சின்னமாக உள்ளது. அழிவின் விளிம்பில் உள்ள ஐபீரியன் லினக்ஸ் இனங்கள் இன்னும் சில சதவிகிதம் அதிகரிக்க வருகின்றன. இப்படி அரிய வகை இயற்கை சமநிலையை பேணும் முக்கிய பங்கை வகிக்கின்றன.
அவற்றை பாதுகாப்பது மனிதனின் கடமை என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு சாதாரண தொழிலாளி எடுத்த ஒரு புகைப்படம் உலகம் முழுவதும் இயற்கை ஆர்வலர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. இது நமக்கு ஒரு நினைவூட்டல். இயற்கை எப்போதும் புதுமைகளால் நிரம்பி இருக்கின்றது. அதை பாதுகாத்தல்தான் அடுத்த தலைமுறைக்கு இந்த அதிசயங்களை காணும் வாய்ப்பு கிடைக்கும். எனவே இதை போன்ற அபூர்வமான விடயங்களை நாம் பாதுகாத்தே ஆக வேண்டும். லினக்ஸ் என்ற பெயரே கிரேக்க சொல்லான லிங்க்ஸ் அல்லது லிகோஸ் என்பதிலிருந்து வந்தது. மேலும் கிரேக்க புராணங்களில் லினக்ஸ் என்ற ஒருவர் இருந்தார். அவர் அர்கோனாட்ஸ் எனப்படும் வீரர்களில் ஒருவர். அவரது கண்கள் மாயாவியால் சக்தி கொண்டது என கூறப்படுகின்றது. சுவர்களையும் மண்ணையும் துளைத்து பார்ப்பதற்கு கூட அவரால் முடியும் என்று அந்த கதை கூறுகின்றது. இதுவே பின்னர் லினக்ஸ் என்ற விலங்கிற்கு கூர்ந்த பார்வை, சார்ப் விஷன் என்ற அடையாளத்தை உருவாக்கியது. அதனால் லினக்ஸ் புராணங்களில் அறிவு, தெளிவு, மறைந்த உண்மை காணும் பார்வை என்பதற்கான அடையாளமாக கருதப்படுகின்றது. இதுவே லினக்ஸ் என்ற ஒரு பொருள் அல்லது ஒரு உயிர் உருவானதற்கான காரணமாக இருக்க முடியும் என்று நம்மால் உணர முடிகின்றது. என்ன மக்களே, இதுபோன்று புதுமையான காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக காண வேண்டுமென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.